சமூக வலைத்தளங்களில் இந்த படத்தை பார்த்த உடனே எனக்கு விவேக் சொல்கிற விஷயந்தான் நினைவுக்கு வந்தது. எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன் அப்படிங்கிற விஷயந்தான் எனக்கு நினைவுக்கு வந்தது. பொதுவாக நடிகர்கள் வந்து விக்ரம், சூர்யா இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சினிமாவுக்காக தன்னோட உடல் அமைப்பை மாற்றிக்கிடுவாங்க. அந்த மாதிரி மாற்றி இந்த படம் வந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு எண்ணம். ஏன்னா நம்ம எடுத்தோடனே தப்பாக நினச்சிட முடியாது. படத்துக்காக நடிகர்கள் என்ன வேணாலும் செய்வாங்க, உடல் அமைப்பை மாற்றுவாங்க. அந்த மாதிரி மாற்றிருப்பாரோன்னு யோசித்தேன். சரி, அந்த பையன் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் அந்த வழக்கு எண் பதினெட்டு பை ஒன்பது இந்த படத்தில் அவ்வளோ அருமையாக நடிச்சிருப்பாப்படி. பல்லெல்லாம் கரையாக இருக்கும், பார்த்தா நமக்கே ஒரு வெறுப்பாக இருக்கும். ஆனால் அவர் மனசுக்குள்ளே ஒரு காதல் அரும்பு விடும். அந்த காதலுக்காக அவர் படுற பாடு, ஒரு டீ கடையில் வேலை பார்ப்பார், அந்த பெண்ணை பின்தொடருவார். அந்த பொண்ணுக்கே இவரை பிடிக்காது, சீ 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 அப்படின்னு தள்ளிட்டு போகும். கடைசியில் பார்த்தா ஆசிட்டு இன்னொரு பொண்ணில் அடிக்கிறது இந்த பொண்ணு மேலே விழுந்து அது அப்படியே கதை போகும். அப்படி இருந்த பையன் திடீர்னு ஹேண்ட்ஸமாக இப்படி மாநகரம்னு ஒரு படத்தில் பார்த்தோம். ரொம்ப அருமையாக ஒரு சென்னையில் போய் வேலைக்கு போவார். வேலைக்கு போன இடத்துல சில பிரச்சனைகள் சந்திப்பார், பல திருட்டில் மாட்டுவார். கடைசியில் போராடி ஜெயிப்பார். பையன் சாக்லேட் பாய் மாதிரி இருப்பார் அந்த படத்தில். அருமையாக இருக்கானே இவன் நடிகர், நல்லா தமிழில் ஒரு முக்கியமான இடத்த பிடிச்சிருவார் போல், நல்லா தனுஷ் மாதிரி வர வாய்ப்பு இருக்குன்னு நினச்சோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இறுகப்பற்று, இவர் நடித்த படங்களெல்லாம் நம்ம மனசில் விட்டு மறையாது. இந்த படத்தில் மூணு கதை தனித்தனியாக நடக்கும் ஒவ்வொருத்தருக்கும். அந்த மாதிரி இந்த படம் நம்ம மனசில் பதிவாயிருச்சு அப்படியே அந்த படங்கள் வந்து. அந்த அளவுக்கு திறமையாக நடிக்கக்கூடிய நடிகர் ஸ்ரீ, அவரோட பேர் அருமையாக இருக்குல்ல ஒரே எழுத்தில். அந்த மாதிரி திறமையான நடிகர் திடீர்னு வலைத்தளங்களில் இவரோட படங்கள் ரொம்ப மெலிஞ்ச தேகத்தோடு வரவும் வலைத்தளங்களில் பல வ பல வாரியான யூகங்கள் அடிப்படையில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் ஏதோ பிச்சைக்காரனாக சுற்றுறாரு, மன ரீதியாக பாதிக்கப்பட்டுட்டார், எந்த ஆதரவும் இல்லாமல் இருக்கார் அப்படின்லாம் பேச ஆரம்பித்தாங்க. சரி, அது எப்படி திடீர்னு இப்படி நடக்கும், ஒருவேளை சினிமாவுக்காக தான் இப்படி மாறி இருப்பாரோன்னு இப்போ வரைக்கும் நான் விசாரித்த வரைக்கும் அந்த மாதிரி தான் தகவல் வருது. ஆனால் இவர் வந்து பிக் பாஸுக்கு வந்தப்போ மன ரீதியாக ரொம்ப பாதிப்புக்குள்ளாகி இருந்ததை நம்மளால் அதில் பார்க்க முடிஞ்சுது. இந்த படம் வில்லம்பு இன்னும் திரைக்கு வரலை அப்படின்னு நினைக்கிறேன். இந்த படம் பாருங்கள், ஆள் எவ்வளவு புஷ்டியாக இருக்கிறாருன்னு. இந்த அளவுக்கு இருந்த பையன் எப்படி மன அழுத்தத்தால் இப்படி ஆக வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு யோசித்தோம். அப்போது ஒரு மனநல ஆலோசகர்கிட்ட நம்ம கருத்து கேட்டோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, உடம்புல எந்த வியாதி வந்தாலும் அதை ஈஸியாக சரி பண்ண முடியும். ஆனால் மனநோய், மன அழுத்தத்தால் மனநோய் வந்துச்சுன்னா நம்மளை டோட்டல் லைஃபே காலி பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி அந்த மருத்துவர் சொன்னாங்க. அதுக்கு அதுவும் நம்பும் வகையில் தான் இருக்குது. ஏன்னா இவர் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் அந்த பிக் பாஸில் வந்து மன அழுத்தத்தில் இருந்ததால் அதை முழுசாக அவரால் தொடர முடியலை. பாதியிலேயே அந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேறிட்டார். அப்போ நிச்சயம் அவர் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு இப்படி ஆகியிருப்பாரோ அப்படின்னு நினைக்க தோணுது. ஆனால் இந்த அளவுக்கு எலும்பும் தோலுமா மெலிஞ்ச தேகமாக மாறுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத யோசித்தோம்னா, மனனு மனிதனுக்கு வந்து மன அழுத்தங்கிறது எப்படினாலும் வரலாம். இப்போ தான் அவர் திருமணம் செஞ்சதாகவும் நம்ம ஊடகங்கள் மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ திருமணம் செஞ்சதால் சில பிரச்சனைகள் எதையுமே பார்த்திங்கன்னா பரவாயில்லை இருக்கட்டும், வந்தால் மழை போனால் மயிறு அப்படின்னு நினச்சிட்டு போகிறவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் கிடைச்ச வாழ்க்கையை இதுதான் நமக்கு அப்படின்னு இறுக பற்று, அவ இவர் நடித்த படம் தான், அது மாதிரி பிடிச்சு தொங்குறவங்க இந்த மாதிரி மாற வாய்ப்பு இருக்குதுன்னு டாக்டர்ஸு சொல்கிறாங்க. ஏன்னா நல்லா போய்கிட்டு இருக்க இடத்துல திடீர்னு நம்ம ஏமாற்றப்பட்டுட்டோம், திடீர்னு நம்ம முழுசாக ஏமாந்துட்டோம், நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா அவ்வளோதாங்க. உடம்பையும் பார்க்க மாட்டோம், வாழ்க்கையும் பார்க்க மாட்டோம், சொந்த பந்தத்தையும் பார்க்க மாட்டோம். இந்த மாதிரி மாற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்மளாலையும் புரிஞ்சுக்கிட முடியுது. ஆகையால் பல வாய்ப்புகள் பல வெற்றிகளை நமக்கு கொடுக்கலாம். அதை தக்க வச்சுக்கிடணும் அப்படின்னா நம்ம மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அதை நம்ம வெற்றி பெற முடியும் வாழ்க்கையில் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட முடியுது. நடிகர் ஸ்ரீயோட வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவங்களை வச்சு பார்க்கும்போது இதை உங்களோட பகிர்ந்துக்கிட விருப்பப்பட்டேன். நன்றி, வணக்கம்.